இன்னைக்கு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு கேட்டால், ஷேக் குறிப்பிடுறாங்க, சில தாயிகள், இஸ்லாமிய பிரச்சாரத்தை செய்யக்கூடிய ஹுத்பாக்கள் கொடுக்கக்கூடியவர்கள் அதிகமான பேர் என்று கூட சொல்லலாம். அவர்கள் மக்களிடம் தாவாவை செய்வதில் ரொம்ப உற்சாகமாக இருக்கிறார்கள். மக்களை தாவாவில் அழைக்கிறாங்க, நிறைய மார்க்க பணிகளில் ஈடுபடுறாங்க. ஆனால் அவர்களின் மனைவிகளும் அவங்களுடைய பிள்ளைகளும் அவர்களே திருப்தி கொள்ளாத நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களே வந்து திருப்தி படலை. என்னன்னா, தங்களுடைய மனைவிகள் சரியில்லை, தங்களுடைய பிள்ளைகள் சரியில்லை அப்படிங்கிறதுல அவங்களுக்கே ஒரு அதிருப்தி இருக்குது. இந்த அதிருப்திக்கு முக்கியமான காரணம் இவர்கள் கொடுத்த முக்கியத்துவம் குறைவானதாக இருக்கிறது. இந்த தாவா செய்யக்கூடிய தாய்கள் தாங்கள் கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை மனைவிகளுக்கும் குழந்தைகளுக்கும் அவங்க குறைத்து கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இவங்க வெளியில கொடுத்த அதிகமான நேரங்கள் இவங்களுக்கு கொடுப்பதில், இவங்களை கண்காணிப்பதிலும் குறைவு உள்ளது இருக்குது. அந்த பலவீனத்தின் காரணமாக தங்களுடைய மனைவிகளுடைய அஹ்லாக், ஆதாப், அதாவது அவங்களுடைய குணநலன்கள், அவங்களுடைய ஒழுக்கங்கள், இதில் இருக்கிற பிரச்சனைகளை அவங்க சரி செய்வதில்லை. அதே மாதிரி பிள்ளைகள் விஷயத்திலும் அவர்கள் சரி செய்வதில்லை. மனைவி சரி செய்யப்படாதனால பிள்ளைகளுடைய சீர்கேடும் அங்கே அப்படியே இருந்துகிட்டு இருக்குது, அதை சரி செய்ய முடியறதில்லை. அப்போ பிள்ளைகள் சரியாகணும் அப்படின்னா முதல்ல மனைவி சரியாகணும், அதாவது தாயாக இருக்கக்கூடியவர் சரியாகணும். அப்போ தாவாவை வந்து அந்த மனைவியும் சரியாகணும் அப்படின்னா முதல்ல நாம சரியாகணும். நாம சரியில்லாமல் இருந்துட்டு நாம நினைத்த மாதிரி வாழ்ந்துக்கிட்டு மனைவிக்கு மட்டும் உபதேசம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அது எந்த பலனும் அளிக்காது. ஏன்னுட்டா நாம சரியில்லைங்கிறத பார்க்கும்போதே அவங்க அந்த உபதேசத்தை கூட ஒரு அலட்சியமாக நினைப்பாங்க, ஒரு அர்த்தம் இல்லாத உபதேசமாக நினைப்பாங்க. அதுக்கு எந்த ஒரு மதிப்பும் இல்லாத நிலை உருவாயிடும். இதே போலத்தான் மனைவி சரி செய்யப்படாமல் இருந்து பிள்ளைகளுக்கு மட்டும் கவனம் கொடுத்தோம்னா அந்த பிள்ளைகள் அவங்க தாயை பார்ப்பாங்க, தாய்க்கும் நாம் சொல்றதுக்கும் சம்மந்தமே இல்லைங்கும் போது அந்த நம்முடைய சொல்லுக்கும் மதிப்பில்லாமல் போயிடும் அவங்கள்ட்ட. அப்போ அந்த இன்னும் சொல்லுவோம், அந்த பிள்ளைகள் சீர்திருத்தம் அடையாமல் இருப்பதற்கு தாயே காரணமாக இருப்பாங்க. ஏன்னா தாய் அதையெல்லாம் சுதந்திரமாக விட்டுருவா, தவறுகளை கண்டிக்க மாட்டா, அதை திருத்த மாட்டா, பிள்ளையை கண்காணிக்க மாட்டா. அப்போ இந்த பிரச்சனைகள் என்ன ஆகும், தாயிடம் இருக்கிற அந்த குணநலன்கள் தவறுகள் எல்லாம் பிள்ளைகளிடம் வரும். அப்போ நம்மிடம் இருக்கக்கூடிய தவறுகள் நம்முடைய மனைவியிடம் வரும், மனைவிடம் தவறுகள் இருந்துச்சுன்னா அதுவும் சேர்ந்து பிள்ளைகளிடம் வரும். பிள்ளைகளிடமும் தவறுகள் வழிகேடுகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வெளியே போகும். அந்த வெளியே போகிறது பரவ ஆரம்பிக்கும். ஏன்னா இப்படி ஒவ்வொரு வீட்டிலையும் இந்த மாதிரி நிலை இருந்துச்சுன்னா என்ன ஆகும், ஒட்டுமொத்த சமூகமே நாசமாயிடும். ஆகவே தான் தாவாவில் உள்ள உசூல், அதாவது ஒரு வழிமுறை, மன்ஹஜ் என்னன்னு கேட்டால், அடிப்படை என்னன்னு கேட்டால், தாவாங்கிறது முதல்ல மூன்றாவது மனிதருக்கு அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவங்களுக்கு கொடுக்கிறதை காட்டிலும் முதலில் நம்மிலிருந்து அது ஆரம்பிக்கப்பட வேண்டும். சீர்திருத்தம் நம்மிலிருந்து தொடங்க வேண்டும் என்பதை கல்வியாளர்கள், அஹ்லுஸ் சுன்னாவுடைய உலமாக்கள் இந்த ஒரு பக்குவத்தை சொல்லி கொடுத்துருக்காங்க.
இந்த ஒரு வழிமுறையை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதுல யார் அலட்சியமாக இருக்கிறாரோ அவர் தன்னுடைய தன்னையும் சீர்திருத்திக் கொள்ளாம, தன்னுடைய குடும்பத்தால தன்னுடைய மனைவி பிள்ளைகளை சீர்திருத்தாம ஒரு நாசமான ஒரு வாழ்க்கையை எதிர்கொள்வார். அதனால எல்லா முசீபத்துகளும் தொல்லைகளும் துன்பங்களும் அவர் தான் அனுபவிப்பாரே தவிர அதனால் அதில் பங்களித்து கொள்ள யாரும் வரமாட்டாங்க அப்படிங்கிறத இங்கே ஷேக் அவர்கள் உணர்த்துறாங்க நமக்கு.